அவ்வளோதான், நீ போ.
சித்தி போகிறாங்க.
அவங்களுக்கு பதில் சொல்லணும்ல?
ஆமாம்.
சித்தி நடிக்கிறாங்களா? என் நம்பிடாதடா.
சுப்பிரமணி சுப்பிரமணி சுப்பிரமணி.
சித்தி பாரு, யூடியூப்ல போட்டு காசு பார்க்குறாங்க.
இன்னொரு சித்தி அவந்திக்கு அரிசிதா.
நீங்க வாங்கிக்கலாம். ஒரு கொடுப்பா. ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வாங்கி வைங்க, திருப்பி ரெண்டாவது வாட்டி வாங்கி வைங்க, மூணாவது வாட்டி வாங்கி வைங்க.
இல்லை.
அவருக்கு நல்லா சகலம் மலையாளன்றது திரும்பி எடுத்துக்க. போதுமாப்பா? பால் தராருலாம் வாங்கிக்க.
எப்படி சாப்பிட்றான்?
தேன் சாப்பிட்றானா?
மூணு வாட்டி குடிக்க.
இனிப்பா இருக்கும்ல.
இயற்கையான இனிப்புல.
ஒரிஜினல் தேன் சாப்பிட்டுக்கலாம்.
அப்பா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காரு, நல்ல பிராண்டு. நான் கொடுக்குறேன். இந்த கையை வைக்கணும்.
அவங்க மாமா என்ன பியூரா கொண்டுட்டு வந்துடுவாங்க கதிர் மாமா. ஏன்?
ஆமாம்.
தேனு.
கை துவச்சிங்க துணியில.
இது வந்து டூப்ளிகேட் தானே.
பிசு பிசுன்னு
கை துவச்சிங்க துணியில.
சுப்பிரமணியன்.
இந்த கையால் அந்த காதை அடைச்சிங்க, இந்த கையால் இந்த காதில் சொல்லணும். மெதுவா மெதுவா கழுத்து.
சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் சுப்பிரமணியன்.
இன்னும் நல்ல பேர் வச்சுக்கலாம் தம்பி.
கை மூடிக்கணும். இந்த கை எடுத்துக்கணும், அங்கே வச்சுக்கணும்.
சித்திக்கு கால் பண்ணுறேன், போகல.
கை மூடிக்கணும். சர்வதோஷ யோத்தியத்தம் சர்வஹார தீர்த்தம் சகல போட்டுக்கணும். சகல ஐஸ்வர்ய அனுகூல்ய பிரசாத தீர்த்தம் ஞான வைராக்கிய அனுகிரக பரிபூர்ண கிருபாகடா சிதத்தம் வித்யா பாலக அனுகூல்ய பிரசாத.
இந்த போடுவாங்க, இங்கே வச்சிருக்காங்க.
பின்னாடி தரமாட்டோம், முன்னாடி வந்து எடுத்துக்க.
உழைக்கிறேன் தான், இந்த அவன் தான் உழைக்காதவன்.
காசு வாங்கிக்கிறேன், கையில வச்சுக்க பாரு, வாங்கிக்கிறேன்.
காசு வாங்கிக்கிறேன் டேய்.
நான் அதை அந்த கையில வைக்கிறேன்.
அப்புறம் பெருசா மாமாலாம் செய்வான், அதனால.
இப்போ நாங்க கொடுக்கறத ஒரு ரூபாய் கொடுத்துட்டு 1000 ரூபாய்க்கு வாங்கிக்க.
அதான் அதான் அதான்.
மூணு பேத்துக்கும்.
நீ ரெண்டு என்ன, உங்க புள்ள ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கறது பத்திரம். பாட்டிங்க.
அம்மா.
இந்தாங்க, யூடியூப். இந்தா பெரியப்பா உள்ள ஆசீர்வாதம் பண்ணி லட்சம் லட்சம் கோடி கோடியா கொடுக்குற பத்திரமா வச்சுக்கோ.
இந்த அவன் பண்ணு.
ம், இந்த வரேன்.
தம்பி, நீ ஒன்று வாங்கிக்கியா?
வாங்கப்பா.
செஃப் நிறைய சமைக்கணும்னு.
இந்தா பாட்டி, வேற ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறாங்களா வச்சுக்க.
நீ ஒண்ணு வாங்கிக்கியா? பரமேஷ் கொண்டு
வரமா, ஒன்றும் சிரமம்.
சொல்லு பாட்டி.
அம்மாச்சி அம்மாச்சி.
வழுக்குது. வேற யாரு இருக்கா?
ஆச்சி, நீ வாங்கிட்டியாம்மா? நான் வாங்கிட்டேன்.
அங்க மூணு பேர் வாங்கிட்டாங்களா? ஆ, வாங்கிட்டாங்க. ஓகே.
ரைட்.
அண்ணன் நிறைய செஃப்பாக சமைச்சு.
தம்பிக்கு எல்லாமே.
எல்லாமே பா, அந்த கடைசி மாமா வாப்பா.
அவர் தம்பி போ தம்பி.
எப்பா போப்பா. சுப்பிரமணியம்.
முதல்ல மூணு தடவை வச்சுருப்பாங்க. பேரை பார்க்க சொல்லிடலாம். மூணு தடவை
வாங்க.
இந்த கையை வெளியே எடுத்து நீங்கள் கொள்கை பிடிச்சிக்கணும். அப்படி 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 அப்படியே அப்படியே பிடிச்சிக்கணும் மடியிலேயே. இந்த காலை அடிச்சிக்கோ அந்த கையால். அந்த காதில் சொல்லு.
சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் சுப்பிரமணியன்.
அந்த பக்கம் இந்த பக்கம் சொல்லு.
சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் சுப்பிரமணியன்.
காலை விழுகாடா, விழுவு விழுவு.
அடுத்து சித்தியும் சொல்லிடுவாங்க இப்ப.
சொல்லு சொல்லு. சரணு ஃப்ரீயா இருப்பானாமா?
எடுக்கல தம்பி. சித்தி
அப்படியே சரணுக்கு பாட்டா சொல்லு.
இல்ல எடுக்கல சார். சரி நீங்களும் சரணு தம்பி பாப்பா பேர் சொல்லுங்க.
வாசல்ல
வாசலை போட்டு போட்டு.
தேனி அரைக்கிறது.
எங்க எங்க எங்க?
சாத வனிதா, நீ வைக்கிற சொல்றல, அது சொல்லுது.
வா.
சித்தி உனக்கு பதிலா நான் வைக்கிறேன் சித்தி.
பேர் சொல்லுங்க இப்ப.
இப்ப சொல்லு சித்தி பேரு.
தாத்தா பேர் சொல்ல சொல்லுங்க.
தாத்தா பேரு
அப்பா பேருங்க அவருக்கு.
சொல்லு.
3 முறை சொல்லுங்க. 3 ட்ரிப் சொல்லு வனிதா.
இருங்க இருங்க.
இது தேடியாம்மா?
அடுத்து சித்தப்பா வைக்கிறாரு.
நீ வேற பேர் வச்சுக்கோ, அவ்வளோதான். அவன் மரமே இன்னைக்கு.
காதுல தான் சித்தி போன் வச்சிருக்கேன்.
சுப்பிரமணியன்.
சித்தப்பா சிரிக்கிறாரு.
காயின் கொடுத்து வாங்கிக்கோங்க அப்புறமா.
சித்தி காயின் உங்களுக்காக கொடுத்துருக்காரு, வாங்கிக்கணும்னு சொன்னாங்க தம்பி கையில இருந்து.
அப்போ 500 நோட்டாக எடுத்து நினைக்கிறேன் கொடுக்குறதுக்கு.
சரியா பாயா, நான் அப்புறம் கூப்பிட்டா.
ஓம் பூர்புவஸ்வகாயம்.
கட் பண்ணிட்டாங்க.
எல்லாத்த விட சாமி தான் என் வீடியோக்காக வந்து கோஆப்ரேட் பண்றாங்க.
நீங்களாம் யூடியூப்ல கூட என்ன உருளை ஆக்கிடுது எனக்கு பைசா. ராஜாய பிரசங்கதாகினே நமோ எம்மை ஈசனாய விமஹே மேங்கா மாங்கா மகாமாய வைஷ்ணவ குபேராய வைஷ்ணவனாய மகாராஜாய நமः. சபா அனந்த கொடி கர்ப்பூர ஆரதி தீபம் சமர்ப்பயாமி. கற்பூர திருஷ்டி போட்டுரு. இங்கே போட்டா பின்னாடி
அது அரிசியில போடணும் பின்னாடி.
போட்டு போட்டு
சாரி.
வச்சுக்கோ.
வச்சுக்கா அப்புறம்.
இங்கே அவங்க
போ பையன் வச்சுக்கோ.
விபூதி எடுத்துக்கோ லைட்டாக. கொஞ்சமா கொஞ்சமா எடு.
கொஞ்சமா எடு. நெத்தியில பூசும்போது தம்பிக்கு வந்து எடுக்கவே வேணாம், நீ தொட்டாவே போதும். அது
லைட்டாக
கண்ணில் கண்ணில் போட்டுருமா.
ஆ காசு கொஞ்சமாயிடா.
வந்துருச்சுடா.
அது கொஞ்சமாக
ம் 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 ம். இது மொத்தமாக வச்சு ஊதிக்கிறாரு.
கண்ணு முடிக்க சொல்லுங்க அவனை. சேரா சேரா.
உட்காரு உட்காரு உட்காந்து.
கையில் போட்டு போட்டு போடு, கையில் போட்டு, டக்குனு கையோட போடு. தேர்ந்தத்தில் ஊற்றியா? ஆ, போதும் போதும் போதும். சரி, அலம்பிக்கிறேன். அப்படியே அலம்பிட்டோமா? சங்க அலம்பிட்டோமா?
மண்டையில போடாத.
இல்லை, ஓரமாக.
இல்லை.
சேர்த்து கொடுக்கணும்ல, வெறுமனா கொடுக்க கூடாதுல்ல. அதுக்கு அலம்பிட்டு வர
இப்போதான் ஆன் பண்ற.
ஸ்ரீவட்ச சமாசமாரோ சோபா மான்யம் வகிதே தானியம் தனம் பகம் பகபுத்திரலாபம் சதி சம்வத்சரம் தீர்க்கமாயு சதமானம் சதாய் புருஷேந்திரியே ஆயு சேவேந்திரியே பிரதிஷ்டதி. நீ கை விட்டுருப்பா. நீ தான் முடிச்சுக்கொண்டு தட்டை விட்டுருங்க. உங்கள்கிட்ட தூக்கி கொடு, தூக்கி கொடு, கொடுங்க, கொட்டை கொடு.
இல்லை, வாங்கிக்கோ.
வந்துருச்சு.
ம்.
மெதுவா சேட்டை வாங்கி
முடிக்கல
ம், கழுத்தை நல்லா வை.
அப்படியே சாமி ரூம் சாமி ரூம் போயிட்டு தட்டை வச்சுட்டு ஊந்து கும்பிட்டுட்டோம். ஆமாம்,
ஆ உள்ள
பெரிய வரலையா?
முடிச்சிருக்கு சொல்றாரு.
பெரிய வரல. அடுத்த நீங்கள் தானே அண்ணா ஸ்தானத்துல கொடுக்குறது. இப்போ அவர் ஸ்தானத்தில் நிறைய இருக்கு, நீங்கள் கொடுத்துட்ற, சேர்த்து கொடுத்துட்றது அவ்வளோதான்.
சாமி கும்பிடு எல்லாரும்.
நீ வாமா அந்த பக்கம்.
நான் வரேன்.
தட்டை பாப்பா அது வாங்கிக்க. போட்டு ஊட்டிக்காங்க. சொல்லுங்க அவங்கள்ட்ட. நீ போகக்கூடாது அவரு.
போட்டு எடுத்து போட்டு கொடுத்துருவாங்க எல்லாத்தையும்.
கொடுக்கா.
ஆ, வீட்டுக்கு போறேன்.
ம்.
இந்தா பெரியம்மா.
உன்னோட அம்மா வந்து பட்டு பீதாம்பரம் வஸ்திரம் கொடுக்குறாரு, வாங்கிக்கோங்க, போட்டு விட்ருங்கன்னு சொல்லுங்க.
கிராஸ் இதை.
சரி, வாங்க.
ரைட், வாங்க. அடுத்தது யாரு?
அடுத்து
பெரிய மாமா தான், அவன் தம்பி.
இது மாமாவா? மாமா குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணி பட்டு பீதாம்பரம் வஸ்திரம் கொடுக்குறாரு, வாங்கிக்கோங்க.
அது போ.
கொடு பெரியம்மா, ஏத்துக்கிறேன்.
சரி.
ஆ
ம், இது யாரு? தர தர குழந்தை
இது அடுத்த தம்பி.
சஞ்சய் சஞ்சய் இதை எடுத்து கொடுத்துரு அப்படியே. அவன் தான் இல்ல இல்ல சஞ்சய் இது எடு.
சஞ்சய், இதுக்கும் ஒண்ணுதுக்கு சேர்த்து கொடுத்துரு.
சஞ்சீவோட
ப்ளூ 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 கொடுத்தது தனியா கொடு.
கொடுத்துருங்க. இருக்கிறவங்கள கொடுக்கணுமா? ஏதாவது அப்புறம் சொல்லி கொடுத்துக்கலாம்.
பண்ணு பண்ணு ஓப்பன் பண்ணு.
திறந்து காமிங்க. அடியில வை. இந்த குழந்தைக்கு மாமா ஆசீர்வாதம் பண்ணி பட்டு பீதாம்பரம் வஸ்திரம் விளையாட்டு சாமானோட கொடுக்குறார். அடுத்தது நான் குழந்தை ஆசீர்வாதம் பண்ணி ஊர்ல இருக்க மாமா விசேஷமா அனுப்பியிருக்கார்.
சொல்றேன். பட்டு கலக்கி போட்டுக்கிறேன்.
பட்டு பீதாம்பர வஸ்திரம். அத்தனை யாரு? இது யாரு?
அதையும் எடுத்து கொடுத்துருங்க.
இது அவங்க
ம்.
ஆ
கா
தாத்தா அவர் வரல.
கொடுக்குறான்.
வேணு சித்தி கார்த்தி சித்தப்பா.
பெரியப்பா பெரிய.
ஆ, நாலு பேர் வாங்க, சேர்ந்து பிடிச்சிக்கோங்க,
மாமா
நீ கொடுத்து கொடு.
சேர்ந்து கொடுங்க. குடிப்பா நல்லா வாப்பா கிட்ட
குடியா
கிட்டக்கலப்பா.
ஒன்று ஒன்றும் கேட்க மாட்டாங்க, பிரிச்சுக்க. குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணி பட்டு பீதாம்பர வஸ்திரம் சகலத்தோட கொடுக்குறாங்க, வாங்கி வச்சுங்க. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, போட்டு விடுன்னு சொல்லுங்க.
போட்டு விடுங்க.
கண்டிப்பா போட்டு விட்டுறேன்.
அப்படியே அந்த கொடுத்துருங்க, நான் கிளம்புறேன்.
என்ன சார்
இந்த உன் கையாலே கொடு.
ஆயிரம் உள்ள வச்சிருமா, அங்கே உள்ள வச்சிருமா,
இல்ல இல்ல, இந்த ஆனந்த கை.
என்னது
சொல்லிட்டாரு.
அவ்வளோதான் முடிச்சிட்டாங்க.
எங்களை போக கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆரத்தி எடுக்கணும், இருக்கட்டும், போட்டு போட்டு.
வீடு ஃபுல்லாக தெளிச்சாச்சு.
3 நாள் பீஸ் முடிச்சிருக்கோம். இதில் போடு,
ஆ போட்டு போட்டு பார்த்து
இந்த தட்டில் வச்சிரு, தட்டில் வச்சிரு.
அம்மா, வாங்கி தனியா வச்சுக்கோமா.
எனக்கு ஃபோன் வருவாங்க.
வாங்கி வச்சோம்.
சங்கராய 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 மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், ததாத்ரேய மங்களம், சனாதனாய மங்களம், ராமமங்கலம், ராதேஷ்யாம மங்களம், சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ணா மங்களம்.
புகை ரொம்ப போடாமல் பார்த்துக்கோங்க.
இந்த கையில் வைங்க.
தட்டுறது
பக்கத்தில் வாங்க. புகை ஆமாம்.
எட்டி எடு.
ஆ
காசு கொடுப்பா.
ஆயிரம்
இது வெளியில போட்டுருக்காங்க.
தேவதாயை நமோ
குருதாயி
நீ வாங்கிப்பா.
நமஹ. குரு ஆசீர்வாத குரு தட்சணையாம் சமர்ப்பயாமி.
குரு ஆசீர்வாத குரு சமர்ப்பயாமி.
சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி பெரியவங்க மட்டும்தான்
நேரம்
பேரனுக்கு
சாப்பிட போயிடுறேன். சாப்பிட வந்துடுறேனே, சொல்லலை சாப்பிட்டு வந்துடக்கூடாது.
ம்.
சாமி உண்மை சொல்லாம சாமி அதே விடக்கூடாது.
சரி,
இன்னைக்கு தாய் மாமாக்கெல்லாம் சாப்பாடு வீட்டில்.
ஆ
நான் வீடியோவில் சொல்லல, அதால சொன்னேன்.
ஹெவியாக லைக்ஸ் வந்துச்சுன்னா எனக்கு பாதி கொடுத்துடணும். ஆனால் கேஸ் போட்டுருவேன்,
விடுங்க, வாங்கிக்கலாம்.
அது முக்கிய காரணம் நாங்கள் தான்.
அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கணும்.
ஒரு ரூபா ஒரு ரூபா நம்ம வச்சுக்கணுமா சாமி? இல்ல, அவர் வந்து எடுத்துட்டு போறா.
அத்தை மோதிரம் இன்னைக்கு போட்டாரு. ஜம்முன்னு தூங்குறாப்புல. மையெல்லாம் போடவும் வித்தியாசமா இருக்கான் இத்தனை நாளை விட. தாத்தா பெரியப்பா வரணும்னு இருக்கு.
அம்மா வேணாம்
ம்.
வாங்க மாமா.
லைட்டாக வச்சுடுங்க.
கையில் பிடிங்க, கிட்ட போய் வச்சு விடுங்க.
கொடுத்துக்கிட்டு ரெண்டு ஏத்துக்கும் வைக்க.
என்னடா நினைச்சேன் தாத்தா
பாப்பா தம்பிக்கு
அவர் குரூப்ல வந்திருக்கு பாரு. எல்லாம் எல்லாத்துலயும் அவங்க அம்மா அப்பாவா நினைச்சு.
குழந்தை பிறந்தல எல்லாமே பெரியப்பா தான் ஃபர்ஸ்டா வர்றாரு, பெரிய தாத்தாவா.
வாங்க, எல்லாத்தையும் காசு கொடுங்க.
அனந்தபடி புண்ணிய பல பரிசமே ராமநாய சம்பா
ஒரு ரூபா அவன் சொன்னாரு.
ஒரு ரூபாய் இருந்தா
இருக்கா?
இந்த ஒரு ரூபா முப்பது.
தம்பிக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு ரூபா காசு கொடுத்துருக்கான்.
பவனி
வலிக்க போதா?
ஐயா
புத்திராணாம் சொல்லுங்க, புத்திராணாம் சர்வதோஷ சர்வரோக சர்வபாவ நிவர்த்தியர்த்தம் ஜனனனாம் புண்ணியதிதௌ அமாவாசையாம் பூராட நட்சத்திராணாம் தோஷதா நிவர்த்தியர்த்தம் அஷ்டலக்ஷ்மி அம்பிகா சமேதாய சுக்ரதேவதா தோஷ பீட பரிகார நிவர்த்தியர்த்தம் சகல ஐஸ்வர்ய அனுகூல்ய பிரசாதேன சித்தியர்த்தம் தீர்க்காயுஷ்ய அனுகூல்ய பிரசாதேன சித்திரஸ்து.
சொல்லுங்க. புத்திராணாம்
30 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் திருச்செந்தூர்ல வந்து முருகப்பெருமான் நம்ம ஒப்படைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கணும். சரியா? உடனே போகணும்னா வயலூருக்கு முருகனை போய் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் வாய்ப்பு இருக்கும்போது போய்க்கணும்.
எத்தனை
அதுக்கப்புறம் அங்கேயே பிள்ளைகிட்ட வேண்டிக்கோங்க, முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு வேண்டிக்கோங்க.
ஓகே.
வேண்டிக்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்கும்போது வயலூர் போயிட்டு வந்துருங்க.
சரி சாமி.
அப்புறம் திருச்செந்தூர் போகும்போது அங்கே போய் சுவாமிகிட்ட இது பண்ணி இவனை உன் பிள்ளையா ஒப்படைக்கிறேன், நல்லபடியாக அதை வச்சு பாதுகாக்க முடியும் பொறுப்பு அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை ஒப்படைச்சிருங்க.
ம்.
அதுக்கப்புறம் கல்யாணம் நிச்சயம் ஆனதுக்கப்புறம் பத்திரிகையோட போய் முருகப்பெருமானை திருப்பி காட்டிக்கணும், பிள்ளை நல்லபடியாக வச்சிருக்க, இந்த வாழ்க்கையில இருந்து வர வம்ச விருத்தியோட நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்துருங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க தம்பதியை சமயத்தான் கூட்டிகிட்டு போய் முருகப்பெருமானை காமிச்சு பணம் கட்டி அதை திருப்பி வாங்கிட்டு வரணும்.
சரி சாமி.
அது தாரை வார்த்து கொடுத்து வாங்குற மாதிரி. அது முதல்ல கொடுத்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. முதல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, தட்சணை பணத்தை கட்டி தாராளம் எவ்வளோ பணம் கேட்பாங்க, இந்த அளவுக்கு போட்டுருக்காங்க, பணத்தை கட்டி முருகப்பெருமான் அர்ச்சனை பண்ணி மாலை கொண்டு போட்டு போயிடணும்.
சரி சாமி.
இவருக்கு கல்யாணம்,
நல்லா தான் இருக்கும், ஒன்றும் இது கிடையாது. அது உண்டான பலன் நான் சொல்கிறேன் அது என்னன்னு.
இவருக்கு கல்யாணத்துக்கா?
இருந்தாலும் முருகப்பெருமானை வேண்டிக்கிறது நல்லது.
சரி.
ஏன்னா சுக்கிரதோஷம் ஏற்படக்கூடாது.
அமாவாசையில பிறந்தனால.
சுக்கிரதோஷம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எந்த செல்வமும் கையில் நிற்காது. இவருக்கும் சரி இவருக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே வந்து இது பண்ணாங்க. அது மாதிரி வேண்டிக்கணும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி.
இன்னும்
ம்.
அர்த்தம். இன்னும் சொல்ல போக வேண்டும் என்றால் அவர்கள் நினைத்ததை முடிப்பார்கள். அவர்களுக்கு அதிகமான ஆதிக்கம் செலுத்துவார்கள். ஏனென்றால் அமாவாசை பிறந்த அமாவாசை இரவு ராகு ஆளுமை அதிகமாக இருக்கிறதால் அந்த பிறந்த குழந்தையானவரும் ஆளுமை திறமை மிக்கதாக இருப்பார்கள். சமுதாயத்தில் ஒரு சிறந்த அந்தஸ்துடைய மகனாக வருவார்கள். ஆனால் பில்லி சூன்யம் ஏவல் செய்வினை கண்திஷ்டி சாபம் போன்ற எந்த விதமான பாதிப்புகளும் அந்த திதியில் பிறந்தவர்களுக்கு இருக்காது, ஏற்படவும் செய்யாது. அமாவாசை இரவு ராகுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் அவருடைய
தம்பிக்கு வந்து முடிஞ்சிருச்சு எல்லாம். அப்புறம் வந்து எல்லாரும் டீ கேட்டாங்க. அதனால எனக்கு சாப்பிடவே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இட்லி சுட்டது எல்லாமே அப்படியே இருக்குது. ஏன்னா சாப்பிடலை. சரி, அதனால எல்லாருக்கும் டீ போட்டு தரலாம் அப்படின்றதுக்காக டீ போட போகிறேன். இது வந்து ஃபஸ்ட்டாக சித்தியால் என்ன அப்படின்னா புது பாத்திரத்தில் அதுக்கு டீ போட்டு தர போகிறேன். இப்போ டீ போட்டாச்சு, எல்லாத்துக்கும் டீ ஊற்றி வச்சுருக்கேன். சிந்திடுச்சு எல்லாம்.
டீ போட்டு கொடுத்துட்டேன். அதுங்களையும் பசி எல்லாத்துக்கும் செட் ஆகலைன்னாங்க. சரி, அதனால சமைக்கிறதுக்கு முன்னாடி மணி வந்து பார்த்திங்கன்னா 11 ஆயிடுச்சு. பரவாயில்ல, ஃபஸ்ட்டு தோசை சாப்பிட்டு எப்படினாலும் இன்னும் கறியெல்லாம் வாங்கி சமைக்கணும். கோழி அறுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி கோழி அறுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் கடையில் கறி வாங்கி சமைக்கணும். அதுக்கு எப்படி இருந்தாலும் மணி 3 4 ஆகிடும். ஏன்னா எல்லோரும் சாப்பிட வர சொல்லணும். அதுக்காக சரி இட்லி அதுங்க, ஏன்னா இட்லி சுட்டுட்டேன், 2 இடம் இட்லி சுட்டுட்டேன். அதுக்காக வந்து சட்னி, வெங்காயம், தக்காளி, வரமிளகா, பூண்டு. ஐயர் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தம்பிங்க எல்லாத்துக்கும் சமைக்கணுன்றதுக்காக நான் வந்து சமைக்க போயிட்டேன். கதிர் வந்து கறி வாங்கி கொடுத்துட்டான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் சமைச்சும் முடிச்சிட்டேன். ஏன்னா நான் சமைச்சிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்க, பிள்ளையார் சாமிக்காக பிடிச்ச பிள்ளையார். என்ன குழம்புனா சிக்கன் குழம்பு தான் வச்சுருக்கேன். 2 பாதியாக நான் சிக்கன் திருத்துட்டா 4 கிலோ 4 கிலோவா 500 ரூபாய்க்கு சிக்கன் வாங்கிட்டு வந்து 2 பாதியாக எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரே குழம்பா வச்சா அவ்வளோவா பிடிக்காது அப்படின்றதுக்காக பாதி வந்து குழம்பு. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி 4 ஆச்சு. ஏன்னா ஐயர் வந்து ஒரு 1.5 மணி போல் போனாங்க. அதுக்கப்புறம் இட்லி சாப்பிட்டுட்டு குழம்பு வைக்கிறதுக்கு சரியாக போயிடுச்சு. மணி இப்போ எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி 4. அதனால் எல்லாருமே வந்து இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். பிரகாஷ் தம்பிங்கெல்லாம் வந்துட்டு சாயங்காலம் நைட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வீட்டில் உள்ளவங்க தான் அப்போ வந்து சாப்பிட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, அப்புறம் சாதம், அவ்வளோதான். அப்புறம் வந்து சாதம் வடிச்சாச்சு. இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு அடுப்புக்கு தான் ஹெவி வேலை. காலையிலேருந்து ஓயாமல் உழைச்சிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து அடுப்பு வேலையை முடிச்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஜில்லு முகிலுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டாச்சு. நாங்கள்
தம்பிக்கு வந்து புனிதரம்லாம் நல்லபடியாக பண்ணியாச்சு. தம்பிங்க வந்து பிரகாஷுக்கு அதெல்லாம் நம்ம பையனுங்க தான். அதனால இன்னைக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் நம்ம வீட்டில் தான் இன்னைக்கு சாப்பாடு. எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டோம். அவங்கவுங்க அப்படியே வேலைக்கு போயிட்டாங்க. அதனால நீங்கள் மத்தியானம் வந்தோடனே நீங்கள் வந்து இங்கே சாப்பிடியா அப்படின்னு சொன்னேன்.
நைட்டு
உடனே அவங்க இல்லை பெரியம்மா மத்தியானம் எங்களுக்கு வர டைம் இருக்காது, நாங்கள் நைட்டு வரதா வந்துடுறோம் அப்படின்னு சொன்னானுங்க. அதே மாதிரி நைட்டு சேமாக வந்து எல்லாமே வந்து வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டானுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து வனிதாவை மிஸ் பண்ணுறோம். ஏன்னா வனிதா வந்து ஒரே பிடிவாதமாக நான் வளைகாப்புக்கு வந்த பிற்பாடு நான் குழந்த பிறந்தோன்னே தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. அதே மாதிரி எப்போதுமே ஹர்ஷிதாவை வந்து தனியாக பிரிய விட்டதே கிடையாது. ஆனால் இந்த டைம் தான் சரி நம்ம ஸ்கூல் பாப்பாவுக்கும் போகுதுன்னு சொல்லிட்டு ஜாக்கையை அனுப்பிச்சி விட்டுட்டு வனிதா வீட்டுக்காரையும் அனுப்பிச்சி விட்டுட்டு குழந்தையும் அந்த பிள்ளை ஹர்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அழுதுச்சு. அப்படி இருந்தாலும் இல்லைம்மா நீ போன்னு சொல்லி ஒத்தையா வந்து பிள்ளை எனக்காக வந்து வனிதா வந்து அந்த பிள்ளைய அனுப்பிச்சி விட்டுட்டு இருந்துச்சு. அதே மாதிரி குழந்தை பிறக்கிறப்பெல்லாம் நான் வந்து கூடயே இல்லை, இல்லைக்கா தாய் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதனால நீ வேணாக்கா நான் வந்து பாப்பாட்ட இருந்துக்கிறேன்னு சொல்லி அவ்வளோ ஒரு எனர்ஜியை கொடுத்துச்சு சாதனாவுக்கு.
கூட இருந்துச்சு. அதனால இந்த டயத்துலலாம் ஒவ்வொரு விசேஷத்துக்கும் வனிதா இல்லையேன்னு ஒரு மிஸ்ஸிங்கா இருக்கு எங்களுக்கு. ரொம்ப வருத்தப்படுறோம். அதே மாதிரி வந்து சரணை வந்து நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். ஏன்னா கல்யாணத்துக்குலாம் வந்து எல்லாமே அவன் தான் இருந்தான். நான் வந்து வரவேற்பு உரையில மட்டும்தான் நான் வந்து நின்னேன். தாலி கட்டுற கொஞ்ச நேரத்துல மட்டும் நின்னுட்டு நான் உடனே கீழே வந்துட்டேன். நம்ம அந்த இடத்துல நம்ம தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எல்லா விஷயத்துலயுமே வந்து சரண் வந்து நின்னான். ஆனா மாமாங்கிற உரிமைக்கு இங்க இருக்கும்போது அவன் வந்து நேரு இல்லையே அப்படிங்கிற வருத்தம் நிறைய இருக்கு. அதனால சரணையும் வந்து ரொம்ப ரொம்ப நான் வந்து மிஸ் பண்றோம். வனிதாவை கூட, வனிதா வீட்டுக்கார கூட இந்த தேன் வைக்கும்போது பேரை சொல்லிட்டோம். ஆனா சரணுக்கு வந்து ஃபோன் பண்ணும்போது சரணு வந்து எடுக்கவே முடியல. ஏன்னா நைட் ஷிஃப்ட் 3 மாசம், இப்போ வந்து பகல் ஷிஃப்ட்னால பகல்ல வந்து சுத்தரம் வந்து பிள்ளைகிட்ட வந்து பேசவே முடியல. அதனால ரொம்ப மிஸ் பண்ணமா அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் தான் தம்பிகிட்ட பேசினான். அதனால நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதம்மா, நான் வந்து கரெக்டா நான் எந்தெந்த நேரத்துக்கு வரணுமோ நான் கரெக்டா வந்துடுவேன், நீ அதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதுன்னு அவன் தான் நமக்கு தெம்பு சொல்றான். அது வரைக்கும் தெம்பா சொல்றான். இருந்தாலும் ஃபீல் பண்றான் நம்ம இல்லையேங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. இருந்தாலும் வெளியில காட்டிக்காம இருக்கிறான். அது வரைக்கும் நானும் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா
தம்பிக்கு வந்து இன்னும் பேர் வைக்கல.
தம்பிக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஏன் தம்பிக்கு வந்து ஒரு காரணத்தினால வந்து இப்ப வந்து பேர் வைக்க முடியல. பேர் வைக்கவும் இல்லை. சரணும் வந்து பிஸியா இருக்கனால பேர் எதுவும் சொல்ல முடியல, வைக்கவும் இல்லை. அதனால வந்து ஐயர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அப்பா பேர், அதாவது ரஞ்சித்தோட எங்க அப்பா பேரை வந்து வச்சு கூப்பிட்டுக்கணுமா, அதுதான் முறையா வச்சு கூப்பிட்டுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து சாதனா ரஞ்சித் குலதெய்வம், எங்க வீட்டு அம்மா வீட்டு குலதெய்வ கோயில்ல போய் அங்க வந்து பேர் வச்சோன்னா அந்த கோயிலையே வச்சு கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. 2 இது வாய்ப்பு கொடுத்தாரு. ஒண்ணு இன்னைக்கே வச்சாகணும் புண்ணியதானம் பண்ற அன்னைக்கே, இல்லைன்னா குலதெய்வ கோயில்ல போய் பண்ணலான்னாரு. சரி நாங்க அடுத்து அதவே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால வந்து சுப்பிரமணியங்கிறது அப்பா பேரு. இன்னும் வந்து பேர் வந்து தம்பிக்கு வைக்கல, இனிமேல் தான் வைப்போம். தம்பிக்கு பேர் வச்சோன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் நாங்க சொல்லுவோம்.
அதனால சுப்பிரமணிங்கிறது தாத்தா பேரு.
தாத்தா பேரு, அவனுடைய தாத்தா பேரு, அதாவது எங்களோட அப்பா பேர். அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், வணக்கம். காமெண்ட்ஸ் பண்ணுங்க.